எப்படி வண்டி ஃபுல்லோடாக இருக்கா? அது நம்ம மாப்பிள்ளை வண்டி. அவனும் காலையில் சீக்கிரமே கிளம்பிட்டான். நம்ம வண்டி இன்றைக்கி ஃபுல்லோடாக இருக்குது. மாசி பச்சை ஃபுல்லாக அறுவடை பண்ணி நம்ம Usilampatti மார்க்கெட்டுக்கு கிளம்புறதுக்கு ரெடி ஆகிட்டோம். விநாயகர் சதுர்த்தி இன்னும் 2-3 நாளில் வர போகிறதுனால நம்மளுக்கு கொஞ்சம் சீக்கிரமே போனால் தான் வியாபாரம் நல்லாயிருக்கும். ப்ளஸ் வந்து இது நம்மளோட பன்னீர் ரோஸும் கொஞ்சம் கொஞ்சமாக கூட ஆரம்பிச்சிருக்கு. அரை கிலோவில் இருந்தப்போ வந்து இப்போ 2.5 கிலோ வரைக்கும் வந்திருக்கு. ஸோ நம்மளுக்கு எப்படிலாம் வச்சா நம்ம தோதா உட்காந்துட்டு போக முடியுமோ அந்தளவுக்கு ஃபுல்லாக செட் பண்ணிவிட்டு நம்ம மார்க்கெட்டுக்கு கிளம்பியாச்சு. ஸோ இன்றைக்கி கரெக்டாக 5:50க்கெலாம் மார்க்கெட்டுக்கு வந்தாச்சு. சீக்கிரமாக வந்ததுனால என்ன பெனிஃபிட்னா இன்றைக்கி கொஞ்சம் எல்லாம் சீக்கிரமாகவே நம்ம சேல்ஸ்லாம் முடிச்சிட்டோம். ஏன்னா அந்த முதல் வேன் வர்றதுக்கு முன்னாடி கொஞ்சம் நிறையா சேல்ஸ் ஆயிடுச்சு நம்மளுக்கு. சேல்ஸ்லாம் முடிச்சுட்டு இன்றைக்கி வந்துட்டு என்னோடய மச்சாங்களுக்கு மொட்டை எடுத்து காது குத்த போகிறாங்க. அந்த ஃபங்க்ஷனுக்கு நம்ம கிளம்புனேன். அதனால தான் இவ்வளோ சீக்கிரம் வந்திருக்கேன். ஃபுல்லாமே நம்மளோட பூ எல்லாமே காலி ஆயிடுச்சு பார்த்தீங்களா. இதெல்லாம் நம்ம பூவை தான் வாங்கி வச்சுருக்காங்க. ஃபுல் சேல்ஸ்லாம் முடிச்சுட்டு நான் நம்மளோட அக்கௌண்ட்டில் வந்துட்டு எவ்வளோ போட போகிறோம் அப்படின்றத எழுதியாச்சு. ஐ மீன் நம்மளோட பூக்கடை அக்கௌண்ட்டில் அது 55 முடிய 10 ரூபா ரேட்டுக்கு போட்டிருக்கோம். பன்னீர் ரோஸ் வந்து 1 700 இருந்துச்சு. அது ரேட் வந்து நம்மளுக்கு இப்போதைக்கு தெரியாது. சரின்ட்டு நான் அப்படியே வீட்டுக்கு கிளம்பிட்டு நானும் என் ஒய்ஃபும் கருமாத்தூரில் இருக்க விரும்பன் கோயிலுக்கு தான் கிளம்பி போயிட்டுருக்கோம். அங்கே தான் வந்துட்டு நான் என்னோடய மச்சாங்களுக்கு காது குத்து. காது குத்து பயந்துக்கு என்ன அழு அழுகுறாங்கன்னு பாருங்கள் பாவம். இப்படிதான் சொல்லி மொட்டை எடுத்து விட்டீங்க.
சும்மா மாட்டி விடுவான்.
ஏய் சும்மா கண்ணி தீனி வர. ரெண்டு பேரும் காது குத்து போகிறாங்க. ரெண்டு பேருக்கும் காது குத்துக்கான தோடு வாங்கி வந்துருக்காங்க. பாவம் பிள்ளை விட்டுங்கடா விட்டுங்கடான்னு கதறேன், கேட்க மாட்றாங்க. எப்படியோ ஒரு ஃபங்க்ஷன், இதெல்லாம் ஒரு வழக்கம்தான் நம்ம இதில். இருந்தாலும் பாவம் ரொம்ப அழுக விட்டாங்க.
நீங்கள் எப்படா வந்தீங்க? ஏய் ஏய், எப்போ வந்தீங்க? நீ வாடா. ஏய். காது குத்து முடிஞ்சுது. அப்படியே சரி கொஞ்சம் நேரம் சாமி கும்பிட்டு கிளம்பலாம் அப்படின்ட்டு சாமி கும்பிட ஆரம்பிச்சிட்டோம். ஆடு வந்து காணிக்கையாக கொடுத்துருக்காங்க. இங்கே வந்துட்டு ஒரு செம்மையான ஒரு சிலை இருந்துச்சு, பிரம்மாண்டமாக குதிரையில் சாமி உட்காந்துருக்க மாதிரி. அந்த சாமியெல்லாம் கும்பிட்டுட்டு உள்ளே வந்துட்டு ஒரு 5-6 சாமியெல்லாம் இருந்துச்சு. அதெல்லாமே கும்பிட்டுட்டு அதுக்கப்புறமா கொஞ்சம் பொங்கல்லாம் இருந்துச்சு. எல்லாமே சாப்பிட்டு முடிச்சுட்டு நாங்கள் அப்படியே வீட்டுக்கு கிளம்பிட்டோம். வர்ற வழியில் பார்த்தீங்கன்னா இன்னொரு காது குத்து ஃபங்க்ஷனுக்கு தாய்மாமன் சீர் கொண்டு வந்துட்டு இருந்தாங்க. இவர் யாருன்னா நம்மளோட மதயானை கூட்டம் படத்தில் வந்துட்டு ஜெயக்கொடி தாரன் நடிச்சிருப்பாப்புல, அவரோட பேரனுக்கு தான் காது குத்து. ஸோ ஃபுல் டிராஃபிக்கு, கிட்டத்தட்ட உசிலம்பட்டி பஸ் ஸ்டாண்ட் வரைக்குமே டிராஃபிக்காக இருந்துச்சு. ஒரு 5 கிலோமீட்டர்கிட்டே நெருங்கி வர. ஸோ அவ்வளோ டிராஃபிக்கு. இந்த ராரியில் வந்து சீர் கொண்டு போயிட்டுருக்காங்க பாருங்கள். ஸோ அரிசி வேறு சீர் பொருள் எல்லாமே லாரியில் போயிட்டு இருந்துச்சு. நான் அப்படியே பார்த்துட்டு டிராஃபிக்லாம் தாண்டி வீட்டுக்கு வந்துட்டோம். வீட்டுக்கு வந்துட்டு அப்படியே நான் மாசி பச்சாருக்கு ஸ்டார்ட் பண்ணிட்டேன். ஈவினிங் ஆயிடுச்சுல, நம்ம அடுத்த நாளுக்கு மாசி பச்சா இருக்கணும்ல, அதனால் நாளைக்கு வந்துட்டு விநாயகர் சதுர்த்தி புதன்கிழமை வருது. அதனால் இன்றைக்கி கொஞ்சம் சேல்ஸ் நல்லா இருக்குது அப்படின்ட்டு நிறைய முடி அறுக்க ஆரம்பிச்சிட்டேன். ஸோ நீங்கள் அறுத்து முடிக்க நம்மளுக்கு நைட் ஆயிரும் ஃப்ரெண்ட்ஸ். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.